சங்கீதம் நூத்தி மூணாவது அதிகாரம் தாவிதின் சங்கீதம் என் ஆத்துமாவே கத்தரே ஸ்தோத்ரி என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை என் ஆத்துமாவே கத்தரே ஸ்தோத்ரி அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குகிறார் கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது யாவருக்கும் கத்த நீதியும் நியாயத்தையும் செய்கிறார் அவர் தமது வழியை மோசிக்கும் தமது கிரியைகளை இஸ்ரேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார் கத்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார் என்றும் கோபம் கொண்டிறார் அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார் பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபை அவ்வளவு இருக்கிறது மேற்குக்கும் கிழக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விளக்கினார் தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குவது போல கத்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார் நம்முடைய உருவம் என்னது என்று அவர் அறிவார் நம் மண் என்று நினைவு கூறுகிறார் மனுஷனுடைய நாட்கள் புள்ளு கோப்பாய் இருக்கிறது வெளியின் புஷ்பத்தை போல பூக்கிறான் காற்று அதன் மேல் வீசின உடனே அது இல்லாமல் போயிற்று அது இருந்த இடமும் இனி அதை அறியாது கத்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியா என்று

ಮಾವೇ ಕತ್ತರಿಯೇ ಸ್ತೋತ್ರಿ